இன்றைக்கி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோயர் கேம்பில் உள்ள ஜான் பென்னிகுக் மணிமண்டபத்துக்கு கிருஷ்ணா காலேஜிலேருந்து வந்த வேளாண் துறை மாணவர்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னா, நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம ஜான் பென்னிகுக் ஐயாவோட வரலாறை தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா வேளாண் துறை மாணவர்கள்ங்கிறது பாடத்தில் நம்ம படிக்கிறதை காட்டிலும் நேரடியாக அவரோட வாழ்க்கை வரலாறை புகைப்படம் வாயிலாகவும் அங்கே இருக்கக்கூடிய அந்த டெமோ, நம்மளுக்கு எப்படி தண்ணி வருது, அதோட மேப் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் சொல்லிப்பேட்டிலேருந்து அன்புராஜா உங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்ததுலேருந்து நீங்கள் ஒரு சில விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம என்னதான் வந்து பாடத்தில் ஒன்று படித்தாலும் ஒரு நேரடி வகுப்புங்கிறது தான் என்றைக்குமே நம்மளுக்கு மனசில் இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் ஜான் பென்னிகுக் மண்டபத்துக்கு வந்தாச்சு. அவரோட நினைவாக வந்து தை திருநாள் முதல் நாளில் வந்து அவரோட பிறந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க. அந்த பிறந்த நாளை பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கல் வச்சு இந்த அஞ்சு மாவட்டத்து ஆளுகளும் வருவாங்க. முன்னாடி வந்து தேனி, மதுரை, திண்டுக்கல்ங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விருதுநகர் அப்படின்னு அஞ்சு மாவட்டத்து ஆளுகளும் வந்து, ஏன்னா அந்த இவர் இருக்க போய் தான் அஞ்சு மாவட்டத்துக்கு வந்து தண்ணி செழிப்பாக கிடச்சிக்கிட்டு இருக்குது, விவசாயம் நல்லா இருக்குது. அதனால் விவசாயிகளும் நல்லா இருக்காங்க. இந்த தை திருநாளில் வந்து மாவட்ட ஆட்சியரே வந்து இங்கே அவ அந்த விழாவை வந்து தொடக்கி வைப்பாங்க. அந்த பாரம்பரியமாக மா மாட்டு ரேஸு, குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு, இந்த மாதிரியான ஒரு மூணு நாள் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் வந்து இந்த சுற்று வட்டாரத்து பகுதி மக்கள்லாம் வந்துக்கிறாங்க. இப்போ நான் ஏன் உங்களெல்லாம் இங்கே கூப்பிட்டு வரேன் அப்படின்னா, இவரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். இவரோட வாழ்க்கை வரலாறு என்னங்கிறது, பிரிட்டிஷ் காலத்தில் வந்து இந்த முல்லை பெரியாறு அணை கட்டுறதுக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு ரூபா கொடுத்து அதை கட்ட சொல்லும் போது கூட அந்த ஃபஸ்ட்டு கட்டின டேம் வந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் அவரோட சொத்தை விற்று வந்து மறுபடியும் கட்டினதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் கர்னல் ஜான் பென்னிகுக் ஐயாவோட பேர் வந்து நிலச்சிருக்கிறது காரணம். எந்த ஒரு எதிர்பா ஏற்ப எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் செஞ்சதுனால தான் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் தண்ணி குடிக்கிறவங்கெல்லாம் அவ அந்த ஐயாவோட பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் அஞ்சு மாவட்டத்தில் குழந்தைகள் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட கர்னல் ஜான் பென்னிகுக் ஐயாவோட பேர் பென்னிகுக் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் நிறைய புதுசு புதுசாக உருவாக்கக்கூடிய ஒரு வீதிகள், ஊர்கள் உருவாக்கக்கூடிய இடத்துல வந்து பென்னிகுக் நகர், பென்னிகுக் மண்டபம், பென்னிகுக் பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க இல்லாமல் இல்லாத காலத்துலேயும் அவர் பேர் சொல்லணும் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியங்கள் தான் அவரோட பேர் சொல்லும். உங்களுக்கு இதை பற்றி அவரோட வரலாறை பற்றி ஓரளவு நல்லா சொல்லிட்டேன். நீங்களும் இதை நேரடியாகவும் பார்த்துட்டீங்க. அவரோட நினைவாக இன்றைக்கி நீங்கள் வந்த உங்களுக்கு வேளாண் துறையிலேருந்து வந்த உங்களுக்கு நான் இந்த மரக்கன்று மரக்கன்று இது சீத்தாப்பழம், இந்த மரக்கன்றை வந்து அவர் நினைவாக நட்டுடலாம். இது வந்து எலுமிச்சை, செம்பருத்தி. இது இன்னைக்கு.